பெரிய எண், சிறிய எண் கண்டுபிடிக்கலாமா?
Yes, ma'am.
Darshana போடுங்க. ஆ, உள்ள உள்ள காயின்ஸ் மட்டும் என்னங்க.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு.
அருமை. எட்டு எண்ணெய் எடுத்து வைங்க. Very good. Akshitha நீங்கள் போடுங்க. என்னங்கம்மா உள்ள உள்ள காயின்ஸை மட்டும்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நா- நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு.
ஏழு. Very good. என்ன எடுத்து வைங்க. ஏழு. Very good. இந்த சைடு எட்டு இருக்குது, இந்த பக்கம் ஏழு இருக்குது. எது பெரிய எண்?
எட்டு.
Very good. எது சிறிய எண்?
ஏழு.
ர- சத்யஸ்ரீ ஐ ஸ்டிக் எடுத்து வைங்க பார்ப்போம் கரெக்டாக. வெரி குட். கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.